ஸோ இது கொஞ்சம் குறிச்சிடலாம். இரிகேஷன் என்னது? நீர்ப்பாசனம். ஓகேவா? அப்ப இதை எப்படி சொல்லலாம்? நீர்ப்பாசன தொழில்நுட்பம், நீர்ப்பாசன தொழில்நுட்பம் அப்படின்னு சொல்லணும். ஓகேவா? ஸோ இரிகேஷன் டெக்னாலஜி அவங்க வந்து ஒரு இங்கிலீஷ் தான் கொடுத்துருப்பாங்க, கீழே ஆப்ஷன்ஸ் கொடுத்துருப்பாங்க, நீங்க சூஸ் பண்ற மாதிரி இருக்கும். சம்டைம்ஸ் வந்து பொறுத்துக்களை கொடுத்துருவாங்க, மாத்தி மாத்தி கொடுத்துருப்பாங்க, நம்ம கரெக்டாக வந்து மேட்ச் பண்ற மாதிரி இருக்கும். ஸோ கலைச்சொற்கள் வந்து நியர்லி 10 கொஸ்டின்ஸ் கேட்குறாங்க. சரியா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கலைச்சொற்கள் வந்து நீங்க 6th to 10th புக்கில், 6th to 12th book வரைக்கும் படிச்சீங்கனாலே தெரியும், புக்ஸுக்கு பின்னாடி நிறைய கலைச்சொற்கள் கொடுத்துருப்பாங்க. அதாவது ஒவ்வொரு தமிழ் பாடத்துலையும் ஒவ்வொரு பாடத்துக்கு பின்னாடியுமே கலைச்சொற்கள் கொடுத்துருப்பாங்க. அதாவது இந்த இங்கிலீஷ் வேர்டுக்கு என்ன தமிழ் மீனிங் அப்படின்றது. ஃபர்ஸ்ட் நம்ம புக்ஸ்ல இருக்க எல்லா கலைச்சொற்களையும் படிச்சு முடிச்சிடணும். படிச்சு முடிச்சுட்டு அது மட்டும் நமக்கு இப்போ பத்தாது. இப்பெல்லாம் அவுட் சோர்ஸ்லேருந்து நிறைய கேட்குறாங்க. இது தவிர தமிழ் வெர்ச்சுவல் அகாடமி அந்த மாதிரி நிறைய வந்து கூகுளில் நம்ம வந்து சர்ச் பண்ணால் கிடைக்கும். ஓகேவா? வெப்சைட்ல போய் நம்ம நிறைய கலைச்சொற்கள் படிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரியே இப்போ நம்ம படிக்க வேண்டியதாக இருக்குது. ஏன்னா இப்போ வந்து நியர்லி 10 கொஸ்டின்ஸ் வந்து கலைச்சொற்களை கேட்குறாங்க. இது Group 2னாலும் சரி தான், Group 4னாலும் சரி தான், நீங்கள் கலைச்சொற்களே 10 கொஸ்டின்ஸ் வந்து அட்டன் பண்ண மாதிரி இருக்கும். ஸோ கலைச்சொற்கள் வந்து நம்ம நிறைய படிச்சு வந்து ப்ராக்டிஸ் பண்ணிக்கணும். சரியா? ஓகே, இதோட வந்து தமிழ் ஃபவுண்டேஷன் கிளாஸ் வந்து கவர் ஆகுது. ஸோ உங்களுக்கு I think இது பிடிச்சிருக்கும், அதாவது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும், அந்த கிளாஸை பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இதான் நம்மளோட கடைசி கிளாஸ். அதாவது ஃபவுண்டேஷன் 10 கிளாஸ் நம்ம நடத்திட்டு இருந்தோம் இது வரைக்கும். அதுக்கு முன்னாடி 9 கிளாஸ் ஏற்கனவே ஃபவுண்டேஷன் கிளாஸ் போயிருக்கு. History, economics, general current affair இதை பற்றிலாம் நிறைய கொடுத்துருக்கோம் நிறைய கிளாஸஸ். ஸோ இந்த கிளாஸஸ் எல்லாம் நீங்கள் வந்து பார்க்கல, ஃபவுண்டேஷன் கிளாஸஸ் நீங்கள் பார்க்கல அப்படின்னா எங்கள் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்கும், அதை போய் பாருங்க. எல்லாமே எல்லா ஃபவுண்டேஷன் கிளாஸையும் எப்படி TNPSC start பண்ணலாம், எப்படியெல்லாம் படிக்கலாம் அப்படின்றதுக்கு ஐடியா கொடுத்துருப்பாங்க. ஸோ இன்னைக்கு நான் உங்களுக்கு தமிழில் எப்படி படிக்கலாம் அப்படின்றத உங்களுக்கு கொடுத்துருக்கேன். தமிழில் எப்படியெல்லாம் வந்து கொண்டு போகலாம், ஓகே, தமிழ் வந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணும்போது என்ன மாதிரி ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்றத நான் வந்து கொடுத்துருக்கேன். I think உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன் இந்த வீடியோ. ஓகே, நெக்ஸ்ட் வந்து நம்ம வந்து குவிஸ் பார்க்கலாம். அதாவது இந்த தமிழுக்கு ரிலேட்டடான கொஸ்டின்ஸ், சம் கொஸ்டின்ஸ், அதுக்கு என்ன ஆன்சர் எப்படி எடுக்கிறது அப்படின்றத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஒரு பிரேக் எடுத்துக்கோங்க.